ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னவா யாரோட சப்போர்ட்டையும் காணோம் ரம்யாவுக்கு. மொதல் எப்படி வந்து சப்போர்ட் பண்ணீங்க, இப்போ எல்லாம் தூங்கிட்டீங்க போல். சரிங்க, தூங்குங்க தூங்குங்க. எவ்வளோ நாள் தான் தூங்குறீங்கன்னு நானும் பார்க்குறேன். இந்த யூடியூப்காரங்களும் எவ்வளோ நாள் தான் தூங்குறாங்கன்னு பார்க்கலாம் பார்க்கலாம். சரியா? சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. சரிங்க, இந்த ஓன் வாய்ஸ் வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து பாதியிலேயே நான் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதாவது நம்மளோட யூடியூப் சேலரி வந்து எவ்வளோன்னு சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ தான் இன்றைக்கி வந்து நான் போட போகிறேங்க. யூடியூப் சேலரி சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து அந்த சேலரி வர்றதுக்கு என்னென்ன ப்ராசஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வீடியோ அன்றைக்கி நான் சொன்னேன்ல, வீடியோலாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டு காப்பிரைட்ஸ் எல்லாம் வாங்கி சேனல்லாம் ரொம்ப டவுனாக தான் போச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து பின்கோட் நம்பர்னு சொல்லிட்டு ஒன்று வரும் நம்மளுக்கு. அது வந்து எனக்கு வரவே இல்லை, ரொம்ப நாள் கழிச்சு தான் வந்துச்சு. எல்லாருமே எனக்கு வந்துருச்சு எனக்கு வந்துருச்சுன்னு சொன்னாங்க. என் பின்னாடி சேனல் ஆரம்பித்தவங்களுக்குலாம் வந்துருச்சு வந்துருச்சுன்னு சொன்னாங்க. என்னடா நம்மளுக்கு மட்டும் வரல அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாருக்கிட்டையும் கமெண்ட் பண்ணியெல்லாம் கேட்டேன். வருங்க வருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் ஒரு நாள் வந்துருச்சுங்க. அந்த பின்கோட் நம்பர் வந்து நம்ம இணைக்கணும். இந்த இதில் இணைச்சா தான் நம்மளுக்கு வந்து அந்த அமௌண்ட் வந்து கரெக்டாக வரும். அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேனல் ஆரம்பிக்கும் போது ஒரு ப்ராசஸ் கொடுத்துருப்பாங்க. 1000 மணி நேரம் சப்ஸ்கிரைபரும், அப்புறம் வந்து வாட்ச் அவர் வந்து 1000 சப்ஸ்கிரைபரும் 4000 மணி நேரம் வாட்ச் அவர் பிடிக்கணும். அது எனக்கு பிடிக்கவே கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆச்சுங்க. உண்மையை சொல்கிறேங்க, அந்த வாட்ச் அவர் பிடிக்கிறதுக்கு நான் இப்போ நினச்சா கூட கண்ணீர் வந்துடும். ஏன்னா நைட்டும் பகலும் தூங்காமல் உட்காந்து லைவ் போட்டு லைவ் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக 4000 வாட்ச் அவர் வந்து சும்மா கிடையாதுங்க. அதை வாங்குறவங்கள இந்த பேமெண்ட் எப்படி நம்ம டெய்லி எந்திரிச்சு காலையில் எந்திரிச்சு முழிச்சு முழிச்சு பார்க்குறோம், அது மாதிரியே காலையில் எந்திரிச்சு அந்த வாட்ச் அவருக்கு நான் எந்திரிச்சு முழிச்சு முழிச்சு பார்ப்பேன், எவ்வளோ ஏறி இருக்கு எவ்வளோ ஏறி இருக்கு எவ்வளோ ஏறி இருக்குன்னு. அதே மாதிரி தாங்க வாட்ச் அவர் பிடிக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. இப்போ கூட நான் ஒரு சேனல் ஆரம்பிக்கலான்னு பார்த்தா கூட அந்த வாட்ச் அவரை நினச்சா எனக்கு பயமாக இருக்குது. ஏன்னா மறுபடியும் 4000 மணி நேரம் வாட்ச் அவர் பிடிக்கணும், அதுக்கப்புறம் வந்து பேமெண்ட் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பயமாகவே இருக்குது. இந்த சேனல் விட்டுட்டு கூட இன்னொரு சேனல் கூட ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த 4000 மணி நேரம் வாட்ச் அவர் பார்த்தா எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். அவ்வளோ ரிஸ்க்குங்க. எனக்கெல்லாம் கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆச்சு. ஆனால் நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. எனக்காண்டி நைட்டும் பகலும் இருந்து சப்போர்ட் பண்ண அனைத்து உறவுகளுக்கும் ரொம்ப நன்றிங்க. நீங்கள் லைவ் போடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வாட்ச் அவர் ஏறும். ஒருத்தொருத்தவங்களுக்கு ஷார்ட்ஸ்லேயே கூட ஏறும். நம்மளுக்கு ஷார்ட்ஸில் அவ்வளோவா வியூஸ் போகாதனால நான் லைவ் போட்டு போட்டு தான் இந்த 4000 மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸ் வந்து கொண்டு வந்தேங்க. கொண்டு வந்தோன்னே அப்புறம் ஒரு பின்கோட் நம்பர் வரும்னு சொன்னாங்க, அதுவும் வந்துச்சு. அதுவும் வந்து ஆட் பண்ணோம். அப்புறம் மானிட்டேஷன் அப்ளை பண்ண சொன்னாங்க. ஒரே தாங்க அந்த அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பரு, அந்த பேங்க்கு, அந்த இதுதாங்க கேட்பாங்க. அதை நம்ம அப்ளை பண்ணணும். அந்த வாட்ச் அவர் பிடிச்சோன்னே அப்புறம் பின்கோட் நம்பர் வந்தோடனே பின்கோட் நம்பர் நம்ம இணைச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் தான் காமிக்கும் நம்ம எத்தனை டாலர் வச்சுருக்கோம். $1, $2, $3 டாலரா? அந்த வாட்ச் ஹவர்ஸ் பிடிக்கிறோம்ல, வாட்ச் ஹவர்ஸ் நம்ம வந்து என்ன சொல்கிறது, வாட்ச் ஹவர்ஸ் வந்து நம்ம முடிச்சுட்டு நம்ம அதை அப்ளை பண்ணோன்னா நம்மளுக்கு டாலர் காமிக்குங்க, எத்தனை டாலர் வந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த டாலர் ஒரு $2 இருக்குன்னா அதுக்கப்புறம் போடுற வீடியோஸ்க்கு தான் ஒரு ஒரு டாலராக, ஒரு டாலர்லாம் கிடையாது, நம்மளுக்கு போகிற வியூஸ் பொறுத்து தான் டாலர் ஏறும். அதுவே எனக்கு 2 வருஷம் ஆச்சுங்க. ஃபஸ்ட்டு சேலரி எடுக்க 2 வருஷம், மானிட்டேஷன் வாங்க 2 வருஷம், மொத்தம் 4 வருஷம். பாருங்க, 4 வருஷம் ரம்யா கஷ்டப்பட்டுட்டு இன்னமே ஒரு முன்னேற்றம் கிடையாது. இதுக்காண்டி வந்து நான் ட்ராவல் பண்ணியெல்லாம் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். என் வீட்டுக்காரெல்லாம் என்ன பாடுபடுத்தி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அப்படி இருந்தாலும் வந்து எனக்கு வியூஸே போகலை. அதெல்லாம் நினச்சா இப்போ கூட எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. இதெல்லாம் நம்ம ப்ராசஸ் பண்ணியாச்சாங்க. பண்ணின உடனே நம்ம $100 பிடிக்கிறதுக்கு வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருக்கணும். லைவு வீடியோஸு ஷார்ட்ஸு அந்த மாதிரி தான் நான் போட்டுக்கிட்டே இருந்தேன் விடாமல். எவ்வளோ வேலை கிடந்தாலும் அதுக்குன்னு ஒரு டைம் எடுத்து ஷார்ட்ஸ் போட்டுருவேன், லைவ் போட்டுருவேன், நைட்டெல்லாம் லைவ் போடுவேன். எனக்கு தூக்கம் கூட வரும், அந்த தூக்கத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி நைட்டெல்லாம் லைவ் போடுவேன், ஷார்ட்ஸ் போடுவேன், வீடியோஸ் போடுவேன், எல்லாமே போட்டு தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக இந்த டாலர் கொண்டு வந்தேங்க. $100 ஏறுறவங்குள்ள எப்படி இருந்துச்சு தெரியுமா? அப்பா, வேலைக்கு போயிருந்தா கூட டக்கு டக்குன்னு சம்பளம் வாங்கியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்மளால வேலைக்கு போக முடியாதுல்ல, அதனால வீட்டில் இருந்து இதுதான் நம்ம வந்து ரன் பண்ண முடியும்னு சொல்லிட்டு இதவே நான் கண்டினியூ பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் $100 எப்படியோ கொண்டு வந்துட்டேங்க. எப்போ ஏறும் அந்த கடைசி ஒரு 98 99 இருக்கும் பாருங்க, அந்த $1 எப்போ ஏறும் எப்போ ஏறும் எப்போ ஏறும், நைட்டு பகலும் நம்மளுக்கு தூக்கமே வராது. அப்படிதான் ஒரு நாள் வந்து காலையில முழிச்சு பார்க்கும்போது $100 ஏறிடுச்சு. ஐ, நம்மளுக்கு பேங்க்ல காசு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஹாப்பியா இருந்தேன். எவ்வளோ வரும்? 10, 20, 30, 40,000, 50,000, 60,000, 70,000, 80,000, 1 லட்சம் அந்த ஆசையெல்லாம் இருந்துச்சு. ஆனால் எல்லாரும் யூடியூபர் சொல்றது 10,000 தான் சொல்லுவாங்க, அதுக்கு மேலே சொல்ல மாட்டாங்க. நான் உண்மையாக உங்ககிட்ட சொல்லணும், நம்மளுக்கு வர்ற அமௌண்ட்டு உண்மையாக சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா நம்மளுக்கு மெசேஜே வரல பேங்க்ல இருந்து. என்னடா மெசேஜே வரல, பேங்க்ல போய் கேட்டதுக்கு ஒண்ணுமே வரலைங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அட பாவிகளா, $100 வந்தோன்னா காசு வரும்னு சொன்னாங்களே, என்னடா மெசேஜ் வரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரமா எனக்கு தூக்கம் வரல. என்ன பண்றது என்ன பண்றது என்ன பண்றது ஒண்ணுமே தெரியல. அப்புறம் தான் ஒரு மெயில் ஐடி வருது, இந்த மாதிரி வந்து நீங்க மறுபடியும் அப்ளை பண்ணணுமா. அது என்னமோ tax form tax form tax ஃபார்ம்னே வந்துச்சு. படிச்சவங்கள்ட்டலாம் கேட்குறேன், டாக்ஸ் ஃபார்மா அப்படின்னா என்னதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கே மண்டை குழம்பி போச்சுங்க. சத்தியமா சொல்றேன், அவங்களே மண்டை குழம்பிட்டாங்க. நாங்கள் அப்புறம் சரி இந்த ஆதார் கார்டு பேன் கார்டாக தான் கேட்குறாங்க போலன்னு சொல்லிட்டு ஒரு யூடியூபருக்கெல்லாம் ஃபோன் போட்டு அதை அனுப்புனா, என்னதை அனுப்புனா, உங்கது இல்லை, அவரது அனுப்புனா அவரது இல்லை, தப்பு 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 தப்புன்னு வந்துக்கிட்டே இருக்கு. Tax form tax form tax form tax form அப்படின்னு சொல்லியே வருது. மண்டையே வெடிச்சு போச்சு. கிட்டத்தட்ட 2 மாசம் ஆயிடுச்சுங்க. அதுவும் ஏறிக்கிட்டு இருந்துச்சு. $127 ஏறிடுச்சுங்க. $127 ஏறிடுச்சு. ஆனால் என் கையில் வந்து காசே வரல. நானும் போய் பேங்கை கேட்க, யூடியூப்பை பார்க்க, 4 பேர்கிட்ட கேட்க, ஒரே பைத்தியம் பிடிச்ச மாதிரி நைட்லாம் தூக்கம் வராமல் என்னடா நம்ம உழைச்ச காசு நம்ம கைக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப டிப்ரெஷன் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் டாக்ஸ் ஃபார்ம்னு என்னன்னு தெரியல. அப்புறம் நானும் என் கொழுந்த பொண்டாட்டியும் டெய்லி உட்காந்து அது என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கல. ஒரு ஒரு யூடியூபர்ஸ்கிட்ட கேட்டு அவங்களுக்கும் தெரியாமல் அவங்களுக்கு மெசேஜ் இதெல்லாம் ஃபோன் நம்பர்லாம் வாங்கி இதெல்லாம் அனுப்புகிறேன், அவங்களுக்குமே தெரியலை. அவங்களே இதை அனுப்புங்க அதை அனுப்புங்கன்னு சொன்னால் அதுவும் டாக்ஸ் ஃபார்மு டாக்ஸ் ஃபார்மு. அப்புறம் ஒரு நாள் என்ன பண்ணேன், பைத்தியம் பிடிச்ச மாதிரி குளிக்கலை, சாப்பிடலை, தூங்கலை, நான் பாட்டி பெட்டில் படுத்துக்கிட்டு நானாக அந்த இதை எடுத்து சர்ச் பண்ணேன். இது என்ன இது அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணேன். சர்ச் பண்ணோன்னு வந்துருச்சுங்க. சர்ச் பண்ணி வந்த உடனே நான் வாட்ஸ்அப்பில் டவுன்லோட் பண்ணி என் கொழுந்த மண்டாட்டிகிட்ட அனுப்பி அவகிட்ட கொடுத்தேன்னா அவள் வந்து என் ஃபோனை வாங்கி அவங்க சரி இது ஒன்று ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே கிடையாதுங்க. டாக்ஸ் ஃபார்ம்னா நம்ம அட்ரஸ் அதே தான் ரிப்பீட்டாக அதே தான் கேட்குறாங்க. Phone number, address, bank ID அதே தான் கேட்குறாங்க. நம்ம அதுதான் இத்தனை நாள் தெரியாமல் 2 மாதம் 3 மாதம் ஒரு ஒரு ஆள்கிட்டயே கெஞ்சணும். நாய் கெஞ்ச அதை கெஞ்சி கெஞ்சணும். அதை ஒரு யூடியூபர் கார்ட்டெல்லாம் கெஞ்சினே பாருங்க. சே ஏன்டா அவர்கிட்ட கெஞ்சணும்னு ஆகி போச்சுங்க. அந்த லெவலுக்கு நம்மளை பண்ணிட்டாரு. இந்தா வந்துடுறேன், இந்தா வந்துடுறேன், இந்தா வந்துடுறேன், இந்தா வந்துடுறேன், என்னால் பண்ணி கொடுக்க முடியாதுன்னு ஒரு வார்த்தை சொன்னா கூட பரவாயில்லைங்க, வந்து பண்ணித்தரேன் பண்ணித்தரேன்னு சொல்லியே அவரை நம்பி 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 நாங்கள் உட்காந்து காலமே ஓடிடுச்சு. 2 மாதம் 3 மாதம் ஓடிடுச்சு. அதுக்கப்புறம் நானாக சர்ச் பண்ணி அவளுக்கு அனுப்பி அதுக்கப்புறம் நாங்கள் அப்ளை பண்ணோன்னே சக்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. அப்பாடா சக்ஸஸ்ன்னு வந்துருச்சு, பேங்க்ல அமௌண்ட் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டெல்லாம் எனக்கு தூக்கமே வரல. காலையில எந்திரிச்சு மெயில் பார்க்குறேன், மெயிலே வரலை. என்னடா மெயில் வரல? என் வீட்டுக்கார் பாவம், அவரை போய் பேங்க்ல கேட்டு வாங்க கேட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அவரை அலைய விட்டு அவங்க டெய்லி வரலைங்க வரலைங்க வரலைங்க. ஐயோ எல்லாம் சக்ஸஸ்ன்னு வந்துருச்சே, அக்செப்ட்னு வந்துருச்சே, ஏன் வரலை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஒரு மாதிரி குழப்பமாயிருச்சு. அப்புறம் போய் பேங்க்ல சரி நம்மளே போய் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அமௌண்ட் வந்ததுக்கான ப்ரூஃப்ஸ் எல்லாம் இருக்கு. எல்லா ப்ரூஃப்ஸும் எடுத்துட்டு போய் என் குழந்தை மண்டாட்டிட்ட கொடுத்து அவ வந்து என்ன பண்ணிட்டா, நீ போய் பேங்க்ல கேளுக்கா அப்படின்னு சொன்னா. நான் போய் பேங்க்ல கேட்டா அவங்க கண்டுக்கிறவே மாட்றாங்க. நான் கேட்குறேன் ஒன்றுமே ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்றாங்க. அப்புறம் கேட்டதுக்கு நாங்கள் இந்த மாதிரி யூடியூப் சேனல் வச்சுருக்கோம், எனக்கு பேமெண்ட் வந்துருச்சுங்க, இந்த மாதிரி இதில் கூட மாட்டிருக்குமா, மெயின் பிரான்ச்சில் கூட மாட்டிருக்குமா, ஒரு ஒரு சமயம் நம்ம வந்து அதை போய் நம்ம கேட்டோம்னா பேங்க்ல இருந்து எடுத்து கொடுத்துருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் போய் கேட்குறேன், இந்த மாதிரி நான் யூடியூப் சேனல் வச்சுருக்கேன், இந்த மாதிரி எனக்கு காசு வந்துருச்சுங்க, அது எப்படியா எடுத்து கொடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க காசு வந்துருச்சா இதெல்லாம் ப்ரூஃபாக வைக்க முடியாதுங்க, நீங்கள் மெயின் பிரான்ச்சில் கேளுங்க சிஸ்டர், கண்டிப்பாக வந்திருக்கோம் என் பேரில் அப்படின்னு சொன்னதுக்கு, டாலரில் வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லை இல்லை இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வெளிநாட்டிலேருந்து வரனால உங்களுக்கு எதுக்கு வருது, ஏன் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு லெட்ரு மாதிரி எழுதி கொடுங்க, நல்லா ப்ராப்பராக யூடியூப் சேனல் வச்சுருக்கேன், எதுக்கு வருது என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு ப்ராப்பராக எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன சிஸ்டர் காசு வந்துருச்சு அதை பாருங்கன்னு சொன்னால் எழுதி கொடுக்க சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டதுக்கு, எழுதி கொடுத்து தான் ஆகணும், ஏன்னா என்னை மெயின் பிரான்ச்சில் வந்து கேட்பாங்க எதுக்கு அவங்களுக்கு வெளிநாட்டிலேருந்து காசு வருது அப்படின்னு சொல்லிட்டு. அப்பா எனக்கு பேங்க்ல அப்படியே மண்டை வெடிச்ச மாதிரி ஆயிடுச்சுங்க. சாமி எதுக்குடா அப்படின்னு ஆயிப்போச்சு. அப்போ உட்காந்து யோசனை பண்ணிட்டே இருந்தேன். அப்புறம் என் கொழுந்த மண்டாட்டியை வர சொல்லி இந்த மாதிரி கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு அவள் என்ன பண்ணா, அவளே போய் ஒரு பேப்பர் எடுத்து யூடியூப் சேனல் வச்சுருக்கோம் அது இதுன்னு சொல்லி நல்லா ஒரு ஃபார்ம் எழுதி கொடுத்தோம். கொடுத்தோன்னே அந்த அண்ணா சொல்கிறாரு, இதெல்லாம் பத்தாது, இன்னும் நிறைய ப்ரூஃப்ஸ் நீங்கள் யூடியூப்ல இருந்து எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அண்ணா இன்னும் என்ன ப்ரூஃப்ஸ் எடுத்து கொடுக்குறது, எல்லா ப்ரூஃப்ஸும் கொடுத்தாச்சு, யூடியூப்காரங்க இதுக்கு மேலெல்லாம் ப்ரூஃப்ஸ் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க, அவ்வளோதான் அக்செப்டுன்னு வந்துருச்சு, அவங்க என்ன ப்ரூஃப்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறேன். இல்லை இந்த என்னமோ வேணும்னு கேட்டாங்க. எனக்கு பைத்தியமே பிடிச்சிருச்சு. எங்க இதை அனுப்புங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் பேசிக்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேங்க்காரன் மேலே எனக்கு கோவம். அனுப்பிட்டு கூட சொல்லலாம், அதுக்குள்ள இது வேணும் அது வேணும்னு தெரியாதனமா சொல்லி நம்மளை பீதியை கலப்புனா என்னங்க பண்றது. அப்புறம் சரி மறுநாள் மெசேஜ் வந்துடும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் அந்த ஃபார்ம் போன வேகத்தில் என்ன பண்ணிருச்சு, எங்கள் ஃபோனில் வந்து பேமெண்ட் வந்துருச்சுங்க. எவ்வளோ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய். நம்ம நினப்போம் யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க, கார் வாங்கலாம், வீடு வாங்கலாம், பங்களா வாங்கலான்னு. அப்படிலாம் கிடையாதுங்க. நான் கூட நினச்சேன் 20 ரூபா வரும், 30 ரூபா வரும், 40 ரூபா வரும்னு கூட நினச்சேன். ஃபர்ஸ்ட் பேமெண்ட் கொஞ்சம் ஜாஸ்தி தான் வரும். எல்லாரும் சொல்றது உண்மைதாங்க. 10,000 ரூபாய் நான் 2 வருஷம் கஷ்டப்பட்டதுக்கு வெறும் 10,000 ரூபா, $127 10,000 ரூபாய். அதுவே $100 இருந்தால் 8,000 சில்லறை. எல்லா யூடியூப்காரங்க சொல்றதும் கரெக்ட் தாங்க. நம்ம வந்து பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது. சாம் சத்தியமா எனக்கு 10,000 ரூபாய் 10,000 ரூபாய் வந்துச்சு. 11,000 ரூபாய் வந்திருக்கும் போல. அது வந்து பேங்க்ல கொஞ்சம் எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வெளிநாட்டுல இருந்து வர்றனால அவங்க பேங்க்ல வந்து இது பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. 11 ரூபாய் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். எங்களுக்கு வந்து ஃபோன்ல வந்து 10,000 ரூபாய் வந்துச்சுங்க. 10,000 ரூபாய் வந்தோடனே என் வீட்டுக்காரர் வந்து என்கிட்ட சொல்லவே இல்லை 10,000 ரூபாய் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. நான் இங்கே குழம்பிட்டு உக்காந்துருக்கேன். அப்போ வந்து ஹோட்டலில் போய் சாப்பிட போனோமா, சாப்பிட போனோன்னே உனக்கு நான் ட்ரீட் வைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். ட்ரீட்டா ஏன் பாவா அப்படின்னு சொன்னேன். ஆமாம் எனக்கு 10,000 ரூபா வந்திருக்கு அப்படின்னு சொன்னார். 10,000 ரூபாவா? ஏன் என்னோட காசு தானே, என்னோட யூடியூப் காசு தானே அப்படின்னு சொன்னேன். சொல்லவே மாட்டேன்னு சொல்லிட்டார் மனுஷன். அவர் ஃபோனை பார்த்தோன்னே எனக்கு பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு. வெளிநாட்டிலேருந்து டாலர் வந்தது அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு. சரி 10,000 ரூபா வந்தாலும் நம்ம அதுக்காண்டி எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம், அதுதான் என் கண் முன்னாடி வந்து தெரிஞ்சிச்சு. பயங்கர ஹாப்பி ஆகி குதிக்க ஆரம்பிச்சுட்டேன். அப்பா 10,000 ரூபாய் வந்துருச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு.
என்ன சொல்கிறது, இவ்வளோ ட்ராவல் பண்ணி வந்தேங்க. ஆனால் பாப்பா அந்த 10,000 ரூபாய் எடுக்கிறதுக்கு நான் பட்ட பாடு இருக்கே. இப்படி தாங்க எடுத்தேன். எல்லாரும் வந்து ரம்யாவுக்கு அவ்வளோ வந்துருச்சு, இவ்வளோ வந்துருச்சு, 1 லட்சம் வந்துருச்சுலாம் சொல்கிறீங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. 10,000 ரூபாய், $127, 10,000 ரூபாய் கொடுத்தாங்கங்க. இன்னொரு செகண்ட் டாலர் இருக்க போதில் இன்னும் 2 வருஷம் ஆயிரும்னு நான் நினைக்கிறேன். சத்தியமாங்க அப்படித்தான் என் வீடியோஸ் எல்லாம் ரொம்ப டல்லாக போகுது. யூடியூப்காரங்க வேணும்னே வஞ்சகம் பண்ணி பண்ணுறாங்களா, இல்லை நிஜமாக பண்ணுறாங்களா, பொய்யா பண்ணுறாங்களா, ஒன்றும் தெரில. அதுக்கு முன்னாடி கூட கொஞ்சம் வியூஸ் போயிட்டு இருந்துச்சு. பேமெண்ட் எடுத்தது வந்து சுத்தமாக வியூஸ் போக மாட்டேங்குதுங்க. சரிங்க, எப்படி பேமெண்ட் எடுத்தேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டேங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ண பண்ண தான் எனக்கு டாலர் ஏறும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் போடுறேன். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends.